சரிங்களா? அதே தான் இப்போ விளக்கி சொல்றேன். அப்போ ஆவிக்குரிய சகல ஆசீர்வாதத்தினால் நம்மளை ஆசீர்வதிச்சிட்டார். ஓகே, அவர் தமக்கு முன்பாக நாம் அன்பிலே பரிசுத்தம் உள்ளவர்களும் குற்றம் இல்லாதவர்களுமாய் இருப்பதற்கு அவர் உலக தோற்றத்துக்கு முன்னே கிறிஸ்துக்குள் நம்மை தெரிந்து கொண்டிருக்கிறார். கையை தட்டி சொல்லுங்க. அன்பில குட் பரிசுத்தம் உள்ளவர்களும் குற்றமற்றவர்களுமா இருப்பதற்கு எப்போ தெரிந்தெடுத்தாராம்? உலகம் தோன்றதுக்கு முன்பாகவே நம்மளை தேவன் தெரிந்தெடுத்துட்டார். அதனால தான் சொன்னேன், பிதா குமாரன் பரிசுத்தாவியானவருடைய அந்த அன்பு அவருக்கு முன்பாக நாம் அன்பிலே பரிசுத்தம் உள்ளவரும் குற்றமற்றவருமா இருப்பதற்காக தான் உலக தோற்றத்துக்கு முன்பாக உங்களை என்னையும் தேவன் தெரிந்தெடுத்திருந்தார். ஆதாம் மட்டும் இல்ல, ஆதாமுக்குள் நம்மள எல்லாரும் தெரிந்தெடுத்திருந்தார். ஆதாம் விழுந்து போனபடினால் நம்ம எல்லாரும் விழுந்து போயிட்டோம். அதனால விழுந்து போனவர்களை ரட்சிப்பதற்காகவே இரட்சகர் வந்தார், மீட்பதற்காகவே மீட்பர் வந்தார். அவர் மீட்டு எடுத்திருக்கிறார். இன்னைக்கு நம்ம மறுபடியும் அந்த ஸ்தானத்தை அடைந்திருக்கிறோம். அதை விட மேலான ஸ்தானத்தை சுதந்திரிப்போம். கையை தட்டி. ஏதேன் தோட்டத்தில் ஆதாம் ஏவாள் இருந்தாங்க இல்லையா, அந்த வாழ்க்கை ஒரு உயர்ந்த வாழ்க்கை. நல்லா கவனிச்சுக்கோங்க. அதை விட மேலான ஒரு வாழ்க்கை எது தெரியுமா? அதான் என் எட்டர்னல் லைஃப், நித்திய ஜீவன் எது தெரியுமா? அவங்க நன்மை தீமை அறியத்தக்க விருட்சத்தின் கனியை புசிக்காம அவங்க ஜீவ விருட்சத்தின் கனியை புசிச்சிட்டாங்கன்னா சூப்பர், தேவ திட்டம் நிறைவேறிடும். அவங்க அன்புல பரிசுத்தம் உள்ளவர்களாய் குற்றமற்றவர்களாய் தேவனுக்கு முன்பாக நின்றிருப்பார்கள். கரங்களை தட்டி ஜெயம் கொண்டிருப்பார்கள். பிசாசை நசுக்கியிருப்பாங்க, அவன் தலையை மிதிச்சு நசுக்கியிருப்பாங்க. அவனை ஜெயிச்சு ஜெயம் எடுத்து தேவனோடு கூட நித்திய நித்தியமாய் இந்த பூமியில ஆளுகை செய்கிறவர்களா இறந்திருப்போம். சரிங்களா? ஆனா பிசாசுடைய தந்திரத்தினால வஞ்சிக்கப்பட்டனால ஏவாள் விழுந்து பழத்தை சாப்பிட்டனால என்ன ஆகி போயிட்டோம்? நம்ம எந்த ஸ்தானத்தை இழந்துட்டோம்? ஏதேன் தோட்டத்துல எப்படி ஒரு ஸ்தானத்துல இருந்தாங்க? பகலிலே தேவன் அவர்களோடு உலாவினார், தேவன் அவங்களோடு பேசினார், தேவன் ஆதாமோடு ஏவாளோடு பேசினார். அவ்வளோ ஐக்கியமா இருந்தார். தேவன் உறவுகளின் தேவன். அவர் வானத்துல மட்டும் இல்லை, மனுஷனோடு ஐக்கியமா இருந்தார். அவன் பாவம் செஞ்ச பிறகும் ஐக்கியமா இருந்தார். கையை தட்டு, அதான் ஹைலைட்டு. அவன் பாவம் செய்த பிறகும் அந்த இதெல்லாம் சொல்றாரு, இப்படி நடந்துரும் அப்படி நடந்து சொல்றாரு. அப்புறம் அவங்களுக்கு ட்ரெஸ் எல்லாம் தைச்சு கொடுக்குறாரு. அதெல்லாம் அடுத்த நாளைக்கு நம்ம பார்ப்போம். எப்படியெல்லாம் தேவன் நம்மளோட உலாவுகிற தேவன், எப்படியெல்லாம் உறவாடுகிற தேவன்னு பார்ப்போம். அப்போ அன்னைக்கு பண்படுத்தணும், பாதுகாக்கணும், சூப்பரான ஒரு வாழ்க்கை, வேர்வை சிந்தி கஷ்டப்பட வேண்டாம், சூப்பரான ஆளுகை செய்கிற ஒரு நல்ல ஆசீர்வாதமான வாழ்க்கையை பெற்றிருந்தாங்க இல்லையா? பிசாசுடைய ஏமாற்றத்தினால ஏமாந்து போய் வஞ்சிக்கப்பட்டு அதை இழந்துட்டாங்க. நல்லா கொஞ்சம் இழந்துட்டாங்க. இப்போ இயேசு கிறிஸ்து வந்தது இழந்ததை திருப்பத்தரன்னா எந்த திருப்பத்தர தெரியுமா? இந்த ஏதேன் தோட்டத்து வாழ்க்கைக்காக அல்ல. கையை தட்டி. ஏதேன் தோட்டத்துல அவங்க விழுந்து போறதுக்கு முன்னாடி வாழ்ந்தாங்களே அந்த வாழ்க்கைக்காக அல்ல, அதுக்கும் மேல நித்திய ஜீவ ஜீவ விருட்சத்தின் கனியை புசிச்சு நித்திய நித்தியமா தேவனோட இருப்போம்ல, அந்த நித்திய ஜீவனை பெறுவதற்காகவே இயேசு கிறிஸ்து வந்தார். கையை தட்டி. நாம் அந்த இடத்துக்கு போறதுக்காகத்தான் ஏசப்பா வந்தார். எத்தனை பேருக்கு புரிஞ்சது சொல்லுங்க? ஏதேன் வாழ்க்கைக்கு அல்ல. ஆமா, ஏதேன் வாழ்க்கைக்கு இல்ல, அதுக்கும் மேல நீ ஜீவ விருட்சத்தின் கனியை புசிச்சு தேவனோடு கூட நித்திய நித்தியமா ஜெயம் கொண்டு பிசாசை ஜெயிச்சு அவன் தலையை நசுக்கி அவனை அவன் பரிகரிக்கப்படும் கடைசி சத்துரு மரணம், அதை ஜெயிச்சு ஆஹ் எல்லாத்தையும் ஜெயிச்சு ஜெயம் கொண்டுகிறவர்களாய் தேவனோடு கூட நித்திய நித்தியமாக வாழ்வதற்காகத்தான் அழைக்கப்பட்டோம். அதுக்குத்தான் ஏசப்பா வந்திருக்கிறார். ஏசப்பாவை ஏற்றுக்கொண்டு அவருடைய பிள்ளையா வாழ்ற நம்ம புத்திர ஸ்வீகாரத்தோட அப்படியே வளர்ந்து அதான் நித்திய ஜீவனை பெற்றுக்கொண்டேன், அதை காத்து கொண்டேன்றார். கையை தட்டி பவுல் சொல்றாரு, நல்ல போராட்டத்தை போராடினேன், ஓட்டத்தை ஜெயமா முடிச்சேன்றார். கையை தட்டி ஆதார வசனம் சொல்லுங்க, ஓட்டத்தை ஜெயமா முடிச்சேன் அப்படின்றார், ஜெயிச்சேன்றார். பிசாசை துரத்துனார், மரித்தோரை எழுப்புனார், பிசாசும் எதிரிகளும் சூழ்ச்சிகளை ஜெயிச்சார் பவுல். ஓட்டத்தை ஜெயமாய் முடித்தேன், நித்திய ஜீவனை காத்து கொண்டேன் அப்படின்றார். கையை தட்டி. சரிங்களா? அப்படி வாழ்ந்துக்கிறார். ஆனா மரிச்சிட்டார், மரணம் வந்துட்டு. சரிங்களா? அதையும் ஜெயிக்கணும். பரிகரிக்கப்படும் கடைசி சத்துரு மரணம். அதுதான் சரீர மீட்பு. சரீரம் மரணத்தை ஜீவனாலே விழுங்க வேண்டும். கையை தட்டி. எத்தனை பேர் புரியுது? அந்த இடத்துக்கு வரணும். அதுதான் தேவனுடைய ஆமா இயேசு கிறிஸ்து அதுக்காகத்தான் ஜீவன் உண்டாகும் பரிபூரணம் அடைய வந்தார் அப்படின்னு சொன்னார். எத்தனை பேர் புரியுது? இவ்வளோ இருக்கு வாழ்க்கையில. எவ்வளோ பெரிய தியாலஜி இருக்கு பாருங்க, எவ்வளோ பெரிய சத்தியம் இருக்கு பாருங்க. கரங்களை தட்டி ஆண்டவருக்கு நன்றி செலுத்துவோம். ஆமே. நமக்கு தேவன் வெளிப்படுத்தியிருக்கிறார். இந்த வெளிப்பாடெல்லாம் கிடைக்கலன்னா என்ன ஆயிருப்போம் யோசிச்சு பாருங்க. அதே காய்ச்சல் தலைவலி, அதே கடன் பிரச்சனைக்காக, அதே வீட்டு பிரச்சனைக்காக. இப்போவும் இதனை பார்க்கிற நீங்க ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு சூழ்நிலையில இருப்பீங்க. இருக்கிறீங்களா? லைவ்ல இருக்கிறவங்க டக்கு டக்குன்னு கமெண்ட் பண்ணுங்க. உங்களுக்கு நிறைய தேவை இருக்கும், வஞ்சிக்கப்பட்டுறாதீங்க. நிறைய தேவை இருக்கும், பண தேவை இருக்கும். அதனால தான் பாருங்க நமக்கு பண தேவை, பண நெருக்கடிலாம் வந்துகிட்டு இருக்கு. எல்லாத்தையும் கர்த்தர் ஜெயிக்க வைப்பார். ஆமென். பாருங்க, பண தேவை இருக்கும், குடும்ப பிரச்சனை இருக்கும், பிள்ளைகள் வாழ்க்கையில குறை இருக்கும், பிரச்சனை இருக்கும், கஷ்டம் இருக்கும். அதெல்லாம் பார்த்து ஏங்கி எடுத்து இந்த மிகப்பெரிய வாழ்க்கையை இழந்துடாதீங்க. புரியுதுங்களா? மிகப்பெரிய திட்டத்தோடு அழைக்கப்பட்டிருக்கிறீங்க. சொல்லுங்க, நாம் படைக்கப்பட்டது நோக்கமே தேவனோடு ஐக்கியமா இருப்பதற்கு, அடுத்து ஆளுகை செய்வதற்கு, அடுத்து புத்திர ஸ்வீகாரத்தோடு வாழ்றது, இந்த சரீரத்தை எனது சரீர மீட்பு வர்றது. ஆமென். அதை குறிச்செல்லாம் நாளைக்கு நம்ம பார்ப்போம். டைம் ஆயிட்டு ஆனால் முடிக்கிறேன். அதனால தயவு செய்து பிசாசு கொண்டு வர இந்த சின்ன சின்ன பிரச்சனையெல்லாம் பார்த்து, அதனால தான் சொன்னார், நம்ம கவலைப்படாதிருங்கள் என்று சொன்னார். உணவுக்காகவும் உடைக்காகவும் நாளைய தினத்தை குறித்து கூட நீ கவலைப்படாத. நீ அழைக்கப்பட்டது நோக்கம். முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தையும் அவருடைய நீதியும் தேடுங்க. எது ராஜ்யம்? இந்த பூமியில அவருடைய சித்தத்தை நிறைவேற்றுவதே ராஜ்யம். கையை தட்டி. இந்த பூமியில பிசாசை துரத்துறது அவருடைய ராஜ்யம். இந்த பூமியில தேவனுடைய ராஜ்யத்தை ஸ்தாபிப்பது, ஆளுகை செய்வது, பலுகி பெருகி பூமியை நிரப்புவது, ஆளுகை செய்வதே அவருடைய ராஜ்யத்தை கட்டுவதாகும். ஓகே, அதை செய்யும்போது ஆம் எல்லாம் காணாம போயிடும். ஓகே, இதுல தெளிவா இருங்க. நான் அப்படியே உங்களை பிளஸ் பண்றேன். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? எத்தனை பேர் பிரயோஜனமா இருந்தது?